Tiruvannamalai அருகே 1.5 மீட்டர் மட்டுமே சாலை பணிகளை மேற்கொண்டு 36 கோடி ரூபாய் சுங்க கட்டணம் வசூல். தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் சுங்க கட்டண முறைகேடு அம்பலம். தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து சென்னையில் நாளை மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் அறிவிப்பு. அமெரிக்காவிலிருந்து மூன்றாவது கட்டமாக மேலும் 112 இந்தியர்கள் நாடு கடத்தல். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் நேற்றிரவு தரையிறங்கியது அமெரிக்க விமானம். கடந்த 10 நாட்களில் மட்டும் 332 இந்தியர்களை திருப்பி அனுப்பியுள்ளது அமெரிக்கா. டெல்லி ரயில் நிலையத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 18 உயிர்கள் பலியானதற்கு ரயில்வே துறையின் அலட்சியமே காரணம் என காங்கிரஸ் குற்றச்சாட்டு. விபத்துக்கு பொறுப்பேற்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தல். அடுத்த தலைமை தேர்தல் ஆணையர் யார்? பிரதமர் மோடி தலைமையில் இன்று தேர்வுக்குழு கூட்டம். தலைநகர் டெல்லியில் இன்று காலை மிதமான நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் 4 பதிவான அதிர்வால் பொதுமக்கள் சாலைகளில் தஞ்சம். தந்தை பெரியார் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் சீமானுக்கு மீண்டும் சம்மன். விசாரணைக்கு ஆஜராகுமாறு ராணிப்பேட்டை காவல் நிலையம் சார்பில் சம்மன் அனுப்பி உத்தரவு. ஆண்டுக்கு ஒருமுறை பூக்கக்கூடிய பிரம்ம கமல மலர்கள் உதகையில் உள்ள ஒரு வீட்டில் பூத்திருப்பதை ஆர்வமுடன் கண்டு ரசிக்கும் பொதுமக்கள். உக்ரைனின் கனிம வளங்கள் மீது உரிமை கோரும் அமெரிக்கா. உக்ரைன் திட்டவட்டமாக மறுப்பு. IPL cricket தொடருக்கான அட்டவணையை வெளியிட்டது BCCI. March 22ஆம் தேதி தொடங்கி மே 25ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு.